ஒரு நபருடனான உறவில் எல்லைகளை மீறும் ராசிகள். உறவுக்கான எல்லைகளை புரிந்து நடந்து கொள்பவர்கள் சமூகத்திலும் குடும்பத்திலும் மதிக்கப்படக்கூடியவராகவும், அதுவே எந்த ஒரு எல்லை இல்லாமல் உறவுகளிடம் பழகுதல், ஏதேனும் ஒரு செயல்களை செய்வதால் அந்த உறவில் விரிசல் மற்றும் அசௌகரியங்கள் சந்திக்க நேரிடும். உறவில் எல்லை மீறும் நபர்கள். இந்த இரண்டு நபர்கள் மிக நெருக்கமாக பழகலாம், நண்பர்களாக இருக்கலாம். இருப்பினும் இருவரிடையே உள்ள அந்த எல்லையை சரியாக பின்பற்றுவது அவசியம். எல்லோரும் அந்த உறவில் உள்ள எல்லைகளை புரிந்து கொள்ள மாட்டார்கள். சிலர் தங்கள் சொந்த வசதிக்காகவும் தேவைக்காகவும் எல்லைகளை மீறுகிறார்கள். எல்லாவற்றையும் புறக்கணிக்கிறார்கள். இது அவர்களின் ஆளுமை, ஆதிக்க பண்பை வெளிப்படுத்துவதாக இருக்கும். இது அந்த உறவை கடினமாக்குகிறது. சிலரின் அந்த எல்லை மீறல் மற்றவர்களை காக்கவும் உதவுவதற்காகவும் இருக்கும். எல்லைகளை மதிக்காத சில ராசியினர் யார் என்பதை பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசியினர் ஒரு இக்கட்டான சூழல் அல்லது மோதலில் இருக்கும்போது அவர்கள் பொறுமை இழந்து மனக்கிளர்ச்சி மற்றும் கோபமாகி எல்லைகளை மீறி செயல்பட நினைக்கின்றனர். இவர்கள் எந்த விஷயத்திலும் பிடிவாதமாக செயல்படுவதால் அது தவறான பாதையாக இருப்பின் அது தவறு என்பதை கூட உணராமல் அவமரியாதை சந்திக்கும் நிலைக்கு செல்ல நேரிடுகிறது. ரிஷபம். ரிஷப ராசியினர் சரியான முடிவெடுக்கக்கூடியவர்கள். எந்த நேரத்திலும் தங்களின் எண்ணம் முடிவுகளை மாற்ற வேண்டியதில்லை. மனப்பதட்டம் இல்லாமல் இருப்பார்கள். இருப்பினும் இவர்கள் தங்களுக்கு ஆளுமை திறன் அதிகம் என நினைத்து கொண்டு மற்றவர்களின் விஷயங்களை கட்டுப்படுத்தி அவர்களை பாதிக்கும் முடிவுகளை எடுக்கும்போது அவர்களின் விஷயங்களில் எல்லை மீறுவதான நிலைதான் ஏற்படும். சிம்மம். சிம்ம ராசியினர் சிறந்த தலைவராக இருக்கின்றனர். இவர்களின் தலைமை பண்பும் ஆதிக்கத்தை காட்ட மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவது கட்டுப்படுத்த முனைகின்றனர். அதோடு இவர்களின் சொந்த நலனுக்காக எந்த ஒரு எல்லையையும் மீறி செயல்பட நினைப்பதால் மற்றவர்களை சங்கடப்படுத்துகின்றனர். இவர்களுக்கு நல்ல நோக்கங்கள் இருக்கலாம், ஆனால் அவை எல்லைகளை மதிக்காமல் செயல்படுவதாக இருக்கக்கூடாது. விருச்சிகம். விருச்சிக ராசியினர் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். இவர்களை மனம் உடல் அளவில் காயப்படுத்தும் போது இவர்கள் எதிர்வினையாற்றுகிறார்கள். இதனால் வாழ்வுக்கான எல்லைகளை மறந்து அதை மீறக்கூடிய நிலைக்கு செல்வார்கள். உணர்ச்சி மிகுதியாலும் அவர்கள் விரும்பியதை பெறுவதற்காகவும் தந்திரமாக மற்றவர்களின் வாழ்வில் தலையிடுவதும் எல்லை மீறுவது என நடந்து கொள்வார்கள். தனுசு. தனுசு ராசியினர் பல நேரங்களில் சுயநலவாதிகளாக செயல்படுவார்கள். இவர்கள் தங்களையும் தங்கள் நலனையும் தாண்டி யோசிப்பதில்லை. இவர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதை பெறுவதற்காக சுயநலமாக சிந்திப்பதும் மற்றவர்களின் வாழ்க்கையில் குறுக்கிடுதல், எல்லை மீறுதல் என எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். நன்றி.